சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன். நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருங்க. முதல்ல அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு மகிழ்ச்சி. அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார். யாரோ கனவு கண்டு கொண்டிருக்கின்றார், அந்த கனவை நொறுக்கிவிட்டீர்கள். உங்களுடைய எழுச்சி யாராலும் எப்பொழுது தேர்தல் வரும் என்று எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறீர்கள்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இருபத்தி ஏழாம் தேதி செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். முப்பதாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பொதுக்கூட்டம், தேர்தல் பரப்புரை தான். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தேர்தல் பரப்புரை கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே நேரடியாக போய் செங்கோட்டையனுக்கு எந்த அளவிற்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் எதிர்ப்பு இருக்கிறது என்பதை, அதிமுகவினுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது கோபிச்செட்டிப்பாளையத்தில் என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார். இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த செங்கோட்டையன் இருபத்தி எட்டாம் தேதி வந்துட்டு கோபிக்கு போறாரு. கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையனை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் விசிலடிச்சான் குஞ்சுகள் வந்துட்டு செங்கோட்டையனை உச்சியின் மீது தூக்கி வைத்து கொண்டாடினார்கள். அவரை வந்துட்டு அந்த கார்ல இருந்து கூட இறங்க விடலை. அந்த அளவுக்கு அந்த ரசிகர்கள், விஜயனுடைய ரசிகர்கள், அந்த இளைஞர் பட்டாளம் செங்கோட்டையனை தூக்கி கொண்டாடியதை நம்மால் பார்க்க முடிந்தது. உண்மையிலேயே அதெல்லாம் வந்துட்டு ஒரு அதிசயமாக ஆச்சரியமாக இருந்தது நமக்கு. இது எப்படி நடக்கிறது செங்கோட்டையனுக்கு அப்படின்னு. அது செங்கோட்டையனுக்கு நடப்பது அல்ல, அவர்கள் விஜயனுடைய ரசிகர்கள். விஜய்க்கு பின்னால செங்கோட்டையன் போய் நின்றதுனால விஜயனுடைய ரசிகர்கள் செங்கோட்டையனை தூக்கி கொண்டாடினார்கள். செங்கோட்டையன் விஜய்க்கு பின்னாடி போனதுனால கோபிச்செட்டிப்பாளையத்தில் மீண்டும் அதிமுக தான் வெற்றி பெறும், அதிமுகவுடைய செல்வாக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் குறையவே இல்லை, ஈரோடு மாவட்டத்தில் இப்பொழுதும் அதிமுக தான் பலம் அப்படின்னு நிரூபிக்கிற வகையில நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய பரப்புரையை கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்கிறாரு. அந்த அந்த அதிமுகவினுடைய தொண்டர்கள் உண்மையிலேயே மிகப்பெரிய கூட்டம்.
சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன். நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருங்க. முதல்ல அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சி சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க. ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ அதுல பங்கு பெறல. அந்த காட்சியை எல்இடி திரையில பாருங்க.
அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல. இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே கொடியின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்விற்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருந்தோம். அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம். இந்த நிகழ்வு, இந்த நோட்டீஸ்ல படம் போட்டுன்னு சொல்ற அந்த கேள்வி எல்லாமே அதை பொறுத்தளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அல்ல.
இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு ஏன் நீங்க கலந்து கொள்ளீங்கன்னு சொன்னா, அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல வீடு பேக்டோ இருந்தது. அதுல தலைவர் படமும் அம்மா படம் இல்ல, அதனால வள்ளினாங்க. ஆனா இப்போ யார் படத்தை வச்சுக்கிட்டு போய் கட்சியில மாற்று கட்சியில சேர்ந்தீங்க? உங்களுக்கு
அந்த கூட்டத்தை நீங்களே பாருங்க. உண்மையிலே மிகப்பெரிய கூட்டம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த பரப்புரையில நிறைய விஷயங்களை அந்த கோபிச்செட்டிப்பாளையத்த மக்களுக்கு வந்துட்டு எல்இடி திரையில போட்டு அதிமுக கொண்டு வந்த திட்டம் என்ன, அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியது யாரு, அத்திக்கடை அவிநாசி திட்டம் திறப்பு விழாவுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் வந்து கலந்து கொள்ளவில்லை என்பதை அப்படியே வட்டவர்த்தனமா போட்டு காட்டுறாருங்க. அந்த மக்கள் மத்தியில எல்இடி திரையில போட்டு காட்டுறாரு. என்ன பண்றது? ஏன்னா அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது என்பதற்கு பல உதாரணங்கள் உண்டு. இப்போ செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிளவு வந்துட்டு உண்மையிலேயே எதிரும் புதிருமாக மாற்றி இருக்கிறது. செங்கோட்டையன் திமுகவில் போய் சேர்ந்திருந்தா கூட இவ்வளவு பெரிய எதிர்ப்பு செங்கோட்டையனுக்கு அதிமுகவில் இருந்திருக்காது. ஏன்னா செங்கோட்டையன் திமுகவில் போய் சேர்ந்தா அது பத்தோடு பதினொன்று தான். ஏற்கனவே ஓபிஎஸ்க்கு கூஜா தூக்கிட்டு இருந்த மைத்ரேயன், அன்வர் ராஜா, அதன் பிறகு அந்த மருது அழகராஜி, அதன் பிறகு மனோஜ் பாண்டியன், இப்படி எல்லாரும் போயிட்டு திமுகவிலேயே சேர்ந்துட்டு திமுகவுடைய பெருமையை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுபோல கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் போய் திமுகவில் சேர்ந்துட்டு இருந்தா அதை பெருசா பேசியிருக்க மாட்டாங்க. ஒரே வார்த்தை, இவர் ஏற்கனவே திமுகவினுடைய பி டீமா தான் செயல்பட்டு இருந்தாரு, இவ்வளவு காலமா வந்துட்டு கட்சி பணியும் செய்யல, இவ்வளவு காலமா சட்டமன்றத்தில் தொகுதிக்காகவோ கட்சிக்காகவோ எந்த பிரச்சனையும் இவர் சட்டமன்றத்தில் பேசியது கூட கிடையாது அப்படின்னு இப்ப பேசுறாரு மக்கள் முன்னாடி அந்த பரப்புரையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்படி இருக்கும் பொழுது திமுகவில் சேர்ந்திருந்தால் செங்கோட்டையன் சாதாரணமா இவங்க கடந்து போயிருப்பார். இதே எடப்பாடி கூட அதை சாதாரணமா இவர் ஏற்கனவே திமுகவுடைய பி டீம் தான் அப்படின்னு சொல்லி கடந்து போயிருப்பார். இப்ப பிரச்சனை எங்க? இப்போ இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனை எங்க அப்படின்னா டிவிகேவில் போய் சேர்ந்தது. ஏன்னா டிவிகே வந்துட்டு அதிமுக கூட்டணியில வந்துடும், அதிமுக கூட்டணிக்கு டிவிகே வந்ததுன்னா அதிமுக கூட்டணி பலம் பெறும் அப்படின்னு தான் எடப்பாடி நம்பினார். எப்ப கரூர் பிரச்சனைக்கு பிறகு கரூர்ல அவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்து விஜய் அவர்கள் ஒரு மாதத்திற்கு மேல மக்களை சந்திக்காம முடங்கி கிடந்த அந்த நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவருடைய பரப்புரையில பல இடங்கள்ல கூட்டணிக்கு அச்சாரம் போட்டாச்சு பாருங்க கொடி பறக்குது அப்படின்னு பேசுனதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஏ கே செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்திருப்பதனால கோபிச்செட்டிப்பாளையத்துல கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி அதிமுக கையிலிருந்து போய்விடுமோ அப்படிங்கிற அச்சம் அவருக்கு வந்திருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு அதிமுகவினுடைய ஒரு நம்பிக்கையான தொகுதிகள். கொங்கு மண்டலத்துல ஒரு அறுபது தொகுதிகள் இருக்கு. அந்த அறுபது தொகுதிகளில் ஒரு நாற்பது தொகுதிகள் வந்துட்டு அதிமுகவுக்கு நம்பிக்கைக்குரிய தொகுதிகள். இந்த தொகுதிகள்லாம் வந்துட்டு அதிமுக எப்பொழுதுமே இது நம்ம தொகுதி தான், ஒரு தைரியம் அதிமுகவுக்கு எப்பொழுதுமே உண்டு. இந்த இடத்துல நம்ம வெற்றி பெற்றுடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு. அந்த ஈரோடு மாவட்டத்துல செங்கோட்டையனுடைய ஆதிக்கம் திசை மாறி போனதுனால, திசை மாறி அப்படின்னா இத்தனை ஆண்டு காலமாக இவர்களுடைய ஒரே ஒரு ஆயுதம் எப்படி இருந்ததுன்னா, திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக, இந்த இரண்டு பக்கம் போனா அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே குட்டையில ஊறிய மட்டை என்பதால அதை சாதாரணமாக அவங்க கடந்து போயிடுவாங்க. ஏன்னா இது காலங்காலமாக நடக்கிறது தான். ஆனால் இப்பொழுது நடந்திருக்கின்ற மாற்றம் அப்படியானது இல்லை. அதிமுக திமுக என்ற இரண்டு இயக்கத்தையும் தூக்கி காலில் போட்டு மிதிச்சிட்டு மூன்றாவதாக ஒரு இயக்கத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய ஒரு முக்கியமான எட்டு முறை கோபிச்செட்டிப்பாளையத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வெற்றி கழகத்திற்கு சென்றதனால மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருப்பது எடப்பாடி மட்டுமல்ல, ஸ்டாலினும் கூட. ஆனால் ஸ்டாலினை விட மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருப்பது எடப்பாடி தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு பரப்புரைக்கு போறாரு. அங்க வந்துட்டு மிகப்பெரிய கூட்டம் இருக்கு. அந்த கூட்டமெல்லாம் வந்துட்டு இவர்களுடைய கட்டமைப்பு. அதிமுக திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே அவர்கள் கூட்டம் கூட்டுகிறார்கள் அப்படின்னா அவர்களுடைய வட்டம், மாவட்டம், கிளை உட்பட எல்லா இடங்களிலும் ஒவ்வொரு கிளைக்கும் வந்துட்டு பல பொறுப்பாளர்கள் இருப்பாங்க.
அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார். யாரோ கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். அந்த கனவை நொறுக்கிவிட்டீர்கள். உங்களுடைய எழுச்சி யாராலும் எப்பொழுது தேர்தல் வரும் என்று எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆனா மற்ற கட்சிகள்ல இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அந்த கட்சிகள்ல இருந்தாலும் இந்த அளவுக்கு செயல்படவும் மாட்டாங்க. இவங்க கிட்ட கோடிகள் இருக்கு, கோடிகளை கொட்டி கொடுத்து இவங்க மக்களை கூட்டிட்டு வந்து மக்களை கூட்டம் சேர்த்துருவாங்க. ஆனா மற்ற கட்சிகளால் அப்படி செய்ய முடியாது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில எடப்பாடி முன்னாடி அமர்ந்திருக்கின்ற இந்த கூட்டத்தை வந்துட்டு நம்ம பெருசா எடுத்துக்க முடியாது என்றாலும், சமீபத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்துல செங்கோட்டையன் அவர்களை வரவேற்ற அந்த கூட்டம் மிக முக்கியமான கூட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் குறைந்தது எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற செங்கோட்டையனுக்கு இந்த வரவேற்பு இதற்கு முன்பு இருந்ததில்லையே. புதிதாக பிறந்து வந்தவர் போல ஒரு வரவேற்பை அந்த இடத்துல அவர் அனுபவிக்கிறார் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக செங்கோட்டையனுக்கே இருக்கிறது. அதனால இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் போயிட்டு இவருடைய வலுவை அங்க காட்டிட்டு வந்துட்டார், இவருடைய ஸ்ட்ரென்த் அங்க காட்டிட்டாரு. செங்கோட்டையன் அவர்களை நாங்கள் கட்சியை விட்டு நீக்கிட்டோம், அவர் வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டாரு. என்றாலும் கூட அதிமுகவுடைய பலம் இங்க குறையல. இங்க எப்பொழுதுமே ஹீரோ வந்துட்டு ரெட்டலை தான். அதிமுகவில் இன்றைய சூழ்நிலையில ஹீரோ யாரு? எடப்பாடி கிடையாது, அங்கு நிற்கின்ற வேட்பாளர் கிடையாது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஹீரோ அப்படின்னா ரெட்டலை மட்டும்தான். இந்த கணக்கில் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ரெட்டலை இருக்கிற வரைக்கும் அதிமுகவை அசைச்சு கூட பார்க்க முடியாது கோபில் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியா இருக்கிறாரு. அந்த நம்பிக்கையில தான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நிறைய விஷயங்களை ஏகேஎஸ் பத்தியும் பேசினாரு, ஸ்டாலினை பத்தி பேசுறாரு, உதயநிதியை பத்தி பேசுறாரு, துர்கா ஸ்டாலினை பத்தி பேசுறாரு. இந்த மாதிரி பல விஷயங்களை அந்த மக்கள் மத்தியில எடப்பாடி அவர்கள் எடுத்து போடுறார். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பரப்புரையில ஏற்கனவே வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறைந்தது இரண்டு மாதங்களாக பரப்புரை செஞ்சுட்டு இருக்கிறார். இந்த ஐந்து ஆண்டுகள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக அவர் செயல்படவே இல்லை, அவரை செயல்படவே விடலை. இந்த அதிமுகவுடைய இந்த உட்கட்சி பூசல் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி செயல்படவே விடலை. ஆனாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பாகவே அவர் நேரடியாக களத்துல போய் இறங்கி மக்கள் மத்தியில பேச ஆரம்பிச்சிட்டார். ஆனா உண்மையிலேயே அதற்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிறது அப்படின்னா அது ஆளும் கட்சியின் மீது இருக்கின்ற அதிருப்தி எடப்பாடி மேல அப்படியே திரும்பி வீச ஆரம்பிக்குது. இதுதான் உண்மை. இதுதான் தமிழ்நாட்டில் ஆண்டு ஆண்டு காலமாக திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக என்ற நிலை மாறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூன்றாவது வலுவான ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் கால் பதிக்க தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய கணக்குகள்ல மிக முக்கியமான கணக்கு வந்துட்டு பாமக, தேமுதிக, டாக்டர் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் போன்ற இவர்களையெல்லாம் கட்சிக்குள்ள அழைச்சிட்டு வந்துட்டோம்னா திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணியா மாறிடும். அது உண்மைதான். இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பா மாறிடும். ஏன்னா இன்றைக்கு பிஜேபி, பாமக, தேமுதிக, இன்னும் தென் மாவட்டங்களில் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் கொஞ்சம் கை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அதிமுக கூட்டணி பலம் பெற்றுடும். திமுக கூட்டணி உண்மையிலேயே மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிடும். ஆனா இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில விஜய் போட்டு கொண்டிருக்கின்ற அந்த கணக்குக்கு உள்ள தேமுதிகவும் போகலாம், ஜான் பாண்டியனும் போகலாம், கிருஷ்ணசாமியும் போகலாம். இதுவெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இதற்கான வேலைகளை டிடிவி தினகரன் செஞ்சிட்டு இருக்கிறார். ஏன்னா டிடிவி தினகரனுடைய இலக்கு திமுகவுக்கு போகக்கூடாது, அதிமுகவுக்கு போக முடியாது. அவருக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக விஜயை எதிர்பார்க்கிறார் அவர். அப்போ விஜய் கிட்ட நம்ம மட்டும் போய் சேர்ந்தா பத்தாது, அந்த கூட்டணியை வலுப்படுத்துவதற்காக நம்மோடு இன்னும் இருக்கின்ற சில கட்சிகளை எல்லாம், கட்சியின் தலைவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு போய் அங்க சேர்த்துட்டோம்னா நம்ம இருக்கின்ற கூட்டணி வலுவாயிடும். ஏன் விஜயே வந்துட்டு போட்டோமே ஆட்சிக்கு, எடப்பாடி ஆட்சிக்கு வருவதை தடுப்பதற்காக விஜயை ஆட்சிக்கு கொண்டு வர டிடிவி தினகரன் தயாரா இருக்கிறார். இன்றைக்கு சூழ்நிலையில டிடிவி தினகரனுடைய ஒரே இலக்கு என்னன்னா எடப்பாடி ஆட்சிக்கு வரக்கூடாது. மீண்டும் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தா கூட தினகரன் கவலைப்பட மாட்டார். ஆனா எடப்பாடி ஆட்சிக்கு வரக்கூடாது, இது தினகரனுடைய இலக்கு. ஏன்னா தினகரனுக்கு எடப்பாடி அவர்கள் துரோகியா தினகரன் நினைக்கிறாரு. ஆனா எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய துரோகியாக டிடிவி தினகரன் நினைக்கிறார். இவர்களுக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை இருப்பதால டிடிவி தினகரன் வந்துட்டு எடப்பாடியை வீழ்த்துவதற்காக என்ன செய் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து எடப்பாடியை வீழ்த்துவதற்காக எதை வேண்டும் என்றாலும் செய்ய அவர் தயாராக இருக்கிறார். அதற்காக விஜய்க்கு வந்துட்டு டிடிவி தினகரன் பக்கம் இருந்து ஒரு ஆப்பர் இருக்கு, அது தெரியுது நமக்கு நல்லாவே. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாமக, தேமுதிக இன்னும் இருக்கின்ற இந்த இதர கட்சிகளை எல்லாம் சேர்த்து வெகு விரைவில் இந்த கூட்டணியை உறுதி செய்து விட்டார் என்றால் எடப்பாடி தப்பித்துக் கொள்ளுவார். ஒருவேளை காலம் கடந்து செல்ல செல்ல அரசியலில் ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மாற்றத்துல செங்கோட்டையன் உள்ள வந்திருப்பதால செங்கோட்டையன் வந்து வேறு பக்கம் காய் நகர்த்தி பாமக தேமுதிகவை ஒருவேளை திசை திருப்பி விஜய் பக்கம் அழைத்து கொண்டு போய்விட்டால் எடப்பாடியினுடைய கதை வந்துட்டு க்ளோஸ் ஆயிடும். ஏன் சொல்றேன் நான் அப்படின்னா, அதிமுகவுடைய ஓட்டு, பாமகவுடைய ஓட்டு, பிஜேபியினுடைய ஓட்டு, தேமுதிக ஓட்டு இதெல்லாம் ஒன்றாக சேர்ந்தால் திமுக படுதோல்வி அடைஞ்சிரும். ஆனா இந்த ஓட்டுகள் ஒன்றாக சேராமல் அது ஒரு பக்கம் பிரிந்து சென்று பாமக தேமுதிக ஓட்டு பிரிந்து சென்று விஜய் பக்கம் போயிட்டா அந்த முதன்மை வலுவான கூட்டணியாக விஜய் கூட்டணி மாற வாய்ப்பு இருக்கிறது. அப்ப மூன்றாம் இடத்திற்கு போவது திமுகவா அதிமுகவா அப்படிங்கிற ஒரு நிலை உருவாயிடும். ஆனா இன்றைய சூழ்நிலையில மூன்றாம் இடத்திற்கு செல்லுகின்ற இயக்கம் திமுக தான். ஆனா இந்த கூட்டணி கணக்குகள் மாறினா அந்த மூன்றாம் இடத்திற்கு அதிமுக போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்னு நம்ம அவ்வளவு வேகமா சொல்லிட முடியாது. இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்துல எடப்பாடி அவருடைய மாசை காட்டிட்டாரு. இப்ப செங்கோட்டையன் சும்மா இருப்பாரா? உடனே அவருடைய கட்சி தலைவர் விஜயை அழைப்பாரு.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் நாம் யார், நம்முடைய பலம் என்ன அப்படிங்கிறத நம்ம அங்கே நிரூபிச்சாகணும். உடனடியாக நீங்கள் ஒரு தேதி அறிவிங்க, கோபிச்செட்டிப்பாளையத்தில் நம்ம பரப்புரையை செய்வோம் அப்படின்னு சொல்லுவார். கண்டிப்பாக வெகு விரைவில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு மாச விஜய் காட்டுவார். அதுக்கான நாள் வேகமாக அறிவிக்கப்படும் அன்பு உறவுகளே. அது எப்பொழுது என்பது நமக்கு தெரியாது. தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.